baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அம்மா நீங்கள் எதுக்காக இங்கே வந்துக்கிட்ட, நாங்களே பார்த்துட்டு வந்துருப்போம் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இருக்கட்டும்டா கோபி, இதனால் என்ன இருக்கு, எனக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் வந்து ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லைம்மா நீங்கள் வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராதிகா ஒருவேளை இவங்களுக்கு மட்டும் விஷயம் தெரிஞ்சு அவ்வளோதான், தேவையில்லாத இஷ்யூ தான் நடக்கும், என்ன பண்ணுறது எனக்கு ஒன்றுமே புரியலேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தத்தில் வந்து இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ராதிகா வந்து நீங்கள் எதுக்காக தேவையில்லாமல் இங்கே வந்து நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, நான் தான் இருக்கேன்ல, என்ன நான் பார்த்துக்க தெரியும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உன்னை நீ பார்த்துக்க தெரியும், உன்னை நீ பார்த்துக்கிறன்ற பேரில் என்னுடைய பையனை தான் நீ கஷ்டப்படுத்துவ, நான் இருக்கேன்ல நான் பார்த்துக்கிறேன், அது இல்லாமல் உன்னுடைய முகத்தில் என்ன ஒரு மாதிரி களியா இருக்கு, என்ன சொல்றீங்க களியா இருக்கா? ஆமாம், கல்யாணம் ஆகிட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுடைய முகம் இருக்குமே அந்த மாதிரி இருக்கு உனக்குன்னு சொல்லிட்டு சொன்னதும் உடனே ஐயோ அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிடுச்சா, அவ்வளோதான் நம்மளுடைய கதி, ஐயோயோ என்ன பண்றது ஒண்ணுமே புரியலன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல வந்து இருக்காங்க. பிரெக்னெண்டா மட்டும் இருக்கவே கூடாது கோபி, கடவுளேன்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட எல்லாம் வேண்டிட்டு இருக்காங்க. அது ரிசல்ட்டை பாசிட்டிவா வருமா நெகட்டிவா வருமாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.